அனைவருக்கும் வணக்கம். என்கிட்ட வந்து ஒருத்தர் கேட்டிருந்தாரு, ப்ரோ நான் ஐந்து வருடமாக காளி வேஷம் போடுறேன், இன்னும் வாய் திறக்கலன்னு கேட்டிருந்தார். அருள்வாக்கு சொல்கிறதுக்கு எப்படியும் ஒரு மூணு வருடம் அல்லது ஐந்து வருடமாவது ஆகலாம். நீங்கள் அதுக்காண்டி விரதம் இருந்து கண்டிப்பாக ஒரு நாற்பத்தோரு நாளாவது காளி வருடம்க்கு இருந்து ஒரு வேளை பச்சரிசி சோறு சாப்பிட்டு அந்த விரதத்தில் பக்காவாக இருந்தவங்க மட்டும்தான் ஓரளவு கரெக்டாக சொன்னது பலிக்கும். நீங்கள் அதனால ஒரு ஐந்து வருடம் அல்லது மூணு வருடமாவது ஆகணும். அது வந்து தன்னாலே வாய் திறந்துரும். அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனில் ஆலில் கொடுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் கேளுங்க. நம்ம சேனலில் நம்ம ஊர் விளாக்ஸில் விளக்கம் கொடுப்போம்.